அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் பிரான்மலை எனும் அழகிய மலை கிராமத்தை பார்க்கலாம் வாருங்கள். இந்த மலை கிராமத்தின் சி- சிறப்பான வரலாறு என்னவென்றால், இது கடையேழு வள்ளல்களின் ஒருவரான பாரியின் பரம்பு மலையின் ஒரு பகுதியாகும் பிரான்மலை. இந்த மலையில் அடிவாரத்தில் சிவன் குடிகொண்டுள்ளார். மலையின் மேலே முருகப்பெருமானும் சிவனும் காளியும் பிரான்மலை ஆண்டவரும் குடிகொண்டுள்ளனர். மலையின் மேலே ஏற ஏழு கிலோமீட்டர்கள் படியில்லாத கற்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ள கடினமான மலையேற்றத்தில் செல்ல வேண்டும். மலையின் மேல் முருகப்பெருமானும் முஸ்லிம் சகோதரர்களின் ஆண்டவரும் தமக்கான தனித்தனி கோயில் கொண்டு அருள் பாலித்து வருகின்றனர். முஸ்லிம்கள் பெருவாரியாக வருகை புரிந்து ஆண்டவருக்கு கந்தூரி செய்வதற்கும் துவா செய்வதற்கும் வருகின்றனர். மேலே இரண்டு அருமையான சுனைகள் உள்ளன. மிகவும் ஆழமானவை. சுத்தமான மழை தண்ணீரால் நிரம்ப பெற்றுள்ளன. அங்கேயே அதில் குளிக்கலாம். மலையில் நாங்கள் வயது நிறைந்தவர்களாதலால் ஒரு கிலோமீட்டர் மட்டுமே ஏற முடிந்தது. அங்கிருந்து ஒரு நான்கு கால் மண்டபம் என்று அமைக்கப்பட்டுள்ளது. அந்த மண்டபத்திலிருந்து தான் நான் இதை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றேன். இங்கே ஒரு மண்டபம் நான்கு தூண்களை மட்டுமே அமைந்திருந்தது. அதன் அருகிலே வடக்கு புறம் ஒரு புனித தீர்த்தம் ஒன்று உள்ளது. இந்த தீர்த்தம் புனித தீர்த்தம் என்று மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இந்த தீர்த்தத்தை க பாருங்கள். இந்த தீர்த்தத்திலிருந்து நாம் சற்று வடக்கே சென்றால் மலையாண்டி சுவாமியான பாலமுருகனின் சிறிய ஆலயம் ஒன்று வீரவேல் வெற்றிவேலை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமானை கண்குளிர தரிசனம் செய்து மலையிலிருந்து கீழே வந்தோம். வாலிபர்கள், இளைஞர்கள், இளைஞிகள் மிக விரைவாக மலையை ஏறி முருகப்பெருமானையும் ஆண்டவரையும் தரிசனம் செய்யலாம். மலைகளுக்கே உரிய அருமையான மூலிகை வாசனை ஆளையே தூக்கும். சிறந்த ஜிலுஜிலுவென்ற காற்று நம்மை தாளாட்டும். அவ்வளோ அருமையான இந்த மலை வாஜஸ்தலத்தை அனைவரும் கண்டு தரிசனம் செய்து சிறந்த முறையில் இங்கு அமைக்கப்பட்டுள்ள அனைத்து ஆலயங்களையும் வழியில் செல்லும் பொழுதே இந்த காளி கோயிலையும் நாம் தரிசனம் செய்யலாம். முருகன் முருகனின் வீரவேல் வெற்றிவேலை கொண்டு அமைக்கப்பட்டுள்ள இந்த முருகப்பெருமானின் ஆலயத்தையும் நாம் தரிசனம் செய்யலாம். இவைகளை அருக பக்கத்தில் பக்கத்திலாக இருக்கின்ற என்றாலும் மிக சிறந்த வழிகளை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளதால் நாம் அருமையாக தரிசனம் செய்து அருமையான முறையில் நல்ல முறையில் நாம் மலையிலிருந்து கீழே இறங்கி வரலாம். மலையிலிருந்து கீழே இறங்கி வரும் அந்த பாதை தான் சற்று கடினமானது. கரணம் தப்பினால் மரணம்தான் என்பதை நாம் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தான் அந்த முருகனின் சிறிய ஆலயம். அதன் உள்ளே தான் வீரவேல் வெற்றிவேல் என்ற சுவாமிகள் இருக்கின்றார். இவர் அங்கு பூசை செய்யும் ஒரு பூசாரி. மலையா ஐயப்ப சுவாமிகளும் மலையேறி கொண்டிருக்கின்றார்கள். நாம் அதை பார்த்து கொண்டே கீழே இறங்கி வந்தோம். அருமையான ஒரு புனித பயணம். மலையேற்றத்தை நாம் அனுபவித்து நல்ல முறையிலே சென்று இந்த பிரான்மலை ஆண்டவரையும் முருகப்பெருமானையும் சிவனையும் மற்றும் அனைத்து தெய்வங்களையும் தரிசனம் செய்து வரலாம். இது ஒரு நாள் பயணமாக உங்களுக்கு இருக்கலாம். புதுக்கோட்டையிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்திலும், சிங்கம்புணரியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் சிங்கம்புணரியிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும், பொன்னமராவதியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டரிலும் இந்த மலை இந்த மலை ஸ்தலம் இருக்கின்றது. இங்கு சென்று வரும் பொழுது மனதுக்கு மகிழ்ச்சியாகவும் சுகமாகவும் இருக்கின்றது. இதுதான் மலை இறங்கும் வழிகள். இந்த வழிகளை பார்த்தால் கொஞ்சம் கடினமான ஒரு தோற்றத்தை நமக்கு தரும். அருமையான காடுகள், வனங்கள் சூழ்ந்த ஒரு பகுதி. கண்டு ரசித்து அருமையான முறையிலே அதை நாம் அனுபவித்து வரலாம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை சென்றீர்களேயானால் நல்ல ஒரு சுமை சுவையான ஒரு பயணம் என்று தான் கூற கூற வேண்டும். மேலே செல்வதற்கு நாம் சற்று உணவுகள் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். தண்ணீர் பாட்டில் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அவைதான் முக்கியம். ஏனென்றால் மலை ஏற ஏற சற்று கடினமான வழிகள் இருப்பதால் நமக்கு சிரமமாக இருக்கும். ஆங்காங்கே அமர்ந்து தான் தண்ணீரை அருந்திவிட்டு செல்ல வேண்டும். வயதானவர்களால் நாங்கள் சற்று சிரமப்பட்டோம். இளைஞர்களுக்கு அது ஒன்றும் தெரியாது. வேக வேகமாக சென்று கொண்டிருக்கின்றனர். நல்ல ஒரு பயணம், அருமையான மலை. இந்த மலையை கண்டு களித்து வாருங்கள். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.